நவசம சமாஜ கட்சி கொழும்பில் இன்று ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது tamil அரசியல் கைதிகள் தொடர்பில் வி. திருநாவுக்கரசு கருத்து வெளியிட்டார்.
இந்த யாழ்ப்பாணத்தில் ஒரு இளைஞன் ராஜேஸ்வரன் செந்தூரன் என்ற அட்வான்ஸ் லெவல் மாணவன், கொக்குவில் இன்டர் காலேஜ் மாணவன் தற்கொலை செய்திருக்கின்றார். இந்த சிறை கைதிகளை விடுதலை செய்யாமல் இவ்வளவு தூரம் சித்திரவதை செய்கிற வேலைகளை தான் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறதை எதிர்த்து தற்கொலை செய்திருக்கின்றார். இந்த ஒட்டுமொத்தமான மக்களின் எண்ணத்தை, கவலையை, சோகத்தை பிரதிபலிக்கிற வகையில் தான் இந்த இளைஞன் இந்த தற்கொலையை செய்திருக்கின்றார். தற்கொலை செய்த அந்த இளைஞன் எழுதிய கடிதம், ஜனாதிபதிக்கு எழுதிய கடிதம் இது தமிழில் எழுதியிருக்கின்றார்.
வவுனியாவில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள அரசாங்க அதிபர் தொடர்பிலும் இதன்போது அவர் கருத்து தெரிவித்தார்.
இந்த அரசாங்கம் ஒரு மிக மோசமான ஒரு வேலையை இன்று செய்திருக்கின்றது. வவுனியாவில் ஒரு sinhala அரசாங்க அதிபர், அதாவது இதற்கு முன்பு இருந்தவர் ஒரு sinhala அரசாங்க அதிபர், அவர் சற்று கொஞ்சம் வெறுப்பை சம்பாதித்த ஒருவராக இருந்திருக்கின்றார். அவரை மாற்றிவிட்டு இப்பொழுது இன்னொரு sinhala அரசாங்க அதிபர், அதாவது முன்னாள் சிறைச்சாலைகள் ஆணையாளர் இருந்த புஷ்பகுமார் என்றவரை அங்கு வவுனியாவுக்கு அனுப்பியிருக்கிறார். இது இந்த காலகட்டத்தில் நல்லாட்சி யகபாலய காலகட்டத்தில் தேவையான வேலையா என்றதை நாங்கள் கேள்வி எழுப்புகின்றோம். அதாவது இந்த பெரும்பான்மையான ஒரு tamil பிராந்தியத்தில் ஒரு tamil பேசக்கூடிய tamil உள்ள tamil பேசுகிற ஒரு அரசாங்க அதிபரை, ஒரு அதிகாரியை அனுப்பாமல் இப்போ பார்த்து ஒரு sinhala அதிகாரி அனுப்புறது ஒரு மோட்டுத்தனமான வேலைன்னு சொல்லி தான் நாங்கள் அதை கண்டனம் தெரிவிக்கின்றோம்.